பெயல்செபூல் இந்த வார்த்தை வேதாகமத்தில் அநேக இடங்களில் சொல்லப்படவில்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டில் சில இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு பனிரெண்டு இருபத்தி நான்கில் இயேசு ஒரு பிசாசு பிடித்த குருடும் ஊமையுமான மனிதனை குணப்படுத்தினார். அதை கண்ட ஜனங்கள் தாவீதின் குமாரன் இவர்தானோ என்று ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் பரிசேயர்கள் இவர் பிசாசுகளின் தலைவனாகிய பெயல்செபூலினால் அவைகளை துரத்தினான் என்று குற்றப்படுத்தினார்கள். இந்த சம்பவத்தை வாசிக்கும் பொழுது இந்த பெயல்செபூல் யார், அவன் எப்படி பிசாசுகளின் தலைவனானான், அவன் மனிதனா, அது யார் என்ற கேள்வி நமக்கு தோன்றும் அல்லவா? அப்படிப்பட்ட கேள்விக்கான பதிலை பார்க்கலாம். இந்த பெயல்செபூல் என்பது பாகால் செபுல் என்ற எபிரேய வார்த்தையிலிருந்து உண்டான ஒரு கிரேக்க வார்த்தையாகும். இதற்கு பிசாசுகளின் தலைவன் அல்லது கடவுளின் எதிரி என்று அர்த்தம். இப்பொழுது யார் இந்த பெயல்செபூல் என்று பார்க்கலாம். யூதா ராஜாவாகிய அகசியா சமாரியாவில் இருக்கிற தன் மேல் வீட்டின் கிராதி வழியாக விழுந்து வியாதிப்பட்ட பொழுது தான் பிழைப்பேனா என்று அறியும்படி எக்ரோனில் இருக்கிற தெய்வத்தினிடத்தில் விசாரிக்கும்படிக்கு ஆட்களை அனுப்பினான். அந்த தெய்வத்தின் பெயர்தான் பாகால் செபுல். இது ஒரு பெலிஸ்திய தெய்வம். இது பொதுவாக ஈக்களின் தெய்வம் என்று அழைக்கப்பட்டது. பூச்சிகளிடமிருந்து வரும் நோயிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள பெலிஸ்தியர்கள் இந்த பெயல்செபூலை வணங்கினார்கள். இதன் உருவம் ஈ அல்லது பறக்கும் பூச்சியைப் போல இருக்கும். இதன் சிலைகள் அந்நாட்களில் தங்கத்தால் செய்யப்பட்டு வணங்கப்பட்டது. சிலர் இந்த பெயல்செபூலை ஈக்களை கொண்டு வரும் ஒரு சூரிய தெய்வம் என்றும் பலியின் நேரங்களில் ஈக்களை விரட்ட பிரத்யேகமாய் அழைக்கப்படும் தெய்வம் என்றும் நம்பினார்கள். இதன் வழிபாடு முறைகள் எல்லாம் கானானிய தெய்வமாகிய பாகாலின் வழிபாட்டு முறைகள் போலவே இருக்கும். அதனால் இது அசுத்தத்தின் தெய்வம் என்று அழைக்கப்பட்டது. எபிரேய மொழியில் பெயல்செபூல் என்றால் பாகால் செபுல் என்று அர்த்தம். பாகால் என்றால் தெய்வன், செபுல் என்றால் உயர்த்தப்பட்ட ஸ்தலம் என்று பொருள். எனவே இஸ்ரவேலர்கள் இந்த பெயல்செபூலை பிசாசுகளினால் உயர்த்தப்பட்ட தலைவன் என்று நம்பினார்கள். எனவே பிசாசுகளை கட்டுப்படுத்தும் வல்லமை இந்த பெயல்செபூலுக்கு உண்டு என்றும் பிசாசுகளை துரத்துபவர்கள் பெயல்செபூலை வழிபடுபவர்கள் என்ற நம்பிக்கை அந்நாட்களில் இஸ்ரவேலர்கள் நடுவில் அதிகமாக இருந்தது. எனவேதான் இயேசு பிசாசுகளை துரத்துவதை பரிசேயர்கள் கண்டபொழுது அவர் பெயல்செபூலின் உதவியால் துரத்துகிறார் என்ற தூஷணமான கருத்துக்களை ஜனங்கள் மத்தியில் பரப்பினார்கள். பரிசேயர்களின் இந்த வஞ்சனையான கருத்துக்களால் அந்நாட்களில் இயேசு கிறிஸ்துவினால் செய்யப்பட்ட அற்புதம் பெயல்செபூலினால் செய்யப்பட்டதாக அங்கிருக்கிற ஜனங்களால் நம்பப்பட்டது. மேலும் சாலமோன் பிசாசுகளுக்காக எழுதிய புத்தகங்களில் பெயல்செபூலை பற்றி மிகுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. லூசிஃபருக்கு நிகராகவே சாலமோன் தன்னுடைய புத்தகங்களில் பெயல்செபூலை பற்றி எழுதியிருக்கிறார்.
அவன் பிசாசுகளின் தலைவன் என்றும், முற்காலத்தில் அவன் வானத்தில் வாழ்ந்த தெய்வ தூதன் என்றும், இப்பொழுது உலகில் வாழும் மனிதர்களை வஞ்சித்து பிசாசுகளை வணங்கும்படி செய்யவும், இச்சை, பொறாமை, போட்டி போன்ற லச்சையானவைகளை மனிதனுக்குள் நடப்பிக்கும்படியாகவும் இவன் அனுப்பப்பட்டான் என்று குறிப்பிட்டிருக்கிறது. அதே போல வேதாகமத்தில் சாத்தானுக்கு லூசிபர், பிசாசு, அந்தி கிறிஸ்து, கேட்டின் மகன், பொய்யின் பிதா என்று பல வார்த்தைகள் கொடுக்கப்பட்டது போல பெயல்செபூல் என்ற வார்த்தையும் சாத்தானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவைகளுக்கு பயப்பட வேண்டாம் என்று இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். மத்தேயு பத்து இருபத்தி நான்கில் சீஷன் தன் போதகனிலும் வேலைக்காரன் தன் எஜமானிலும் மேற்பட்டவன் அல்ல. சீஷன் தன் போதகனைப் போலவும் வேலைக்காரன் தன் எஜமானைப் போலவும் இருப்பது போதும். வீட்டு எஜமானையே பெயல்செபூல் என்று சொல்வார்களானால் அவன் வீட்டாரையும் அப்படி சொல்லுவது அதிக நிச்சயம் அல்லவா? அவர்களுக்காக பயப்படாதீர்கள் என்று பார்க்கிறோம். இறுதியாக இந்த சம்பவத்திலிருந்து நாம் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் மற்றவர்களால் பகைக்கப்படும் பொழுதோ மற்றவர்களால் குற்றப்படுத்தப்படும் பொழுதோ நாம் கவலைப்படுகிறோம் அல்லவா? நாம் ஏன் எல்லாராலும் வெறுக்கப்படுகிறோம் என்று சோர்ந்து போகிறோம் அல்லவா? ஆனால் இந்த கவலையும் சோர்வும் நம் வாழ்வில் தேவையானது அல்ல. நாம் சோர்ந்து போகும் பொழுது நாம் நினைவில் வைக்க வேண்டியது ஒன்றுதான். இந்த உலகம் நம்மை பகைக்கிறதற்கு முன்பாகவே நம்மை அழைத்தவரையும் பகைத்தது. நம்மை குற்றப்படுத்துவதற்கு முன்பாகவே பெயல்செபூல் என்று அவரையும் குற்றப்படுத்தியது. நாம் இந்த உலகத்திலிருந்து அவருக்காக தெரிந்தெடுக்கப்பட்டபடியினால் இந்த உலகத்திற்குரியவர்களை அல்ல. எனவே இந்த உலகத்தில் வரும் சோதனைகள் எல்லாம் நிரந்தரமானது அல்ல என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.